Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல சேவிங்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா சேவிங்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அந்த வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சேவிங்ஸ் வீடியோல நான் சொல்லியிருந்தேன், என்னோட மாச மல்லிகை சாமான் பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா த்ரீ தௌசண்ட், அதுக்குள்ள என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவையோ அதை தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் அக்கா நீங்க மாசத்துக்கு என்னென்ன மளிகை சாமான் லிஸ்ட் வந்து போட்டு எப்படி வாங்குவீங்க, அதை ஒரு வீடியோவா வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனாலதான் இந்த நோட்டோட ஆக்சுவலா வந்திருக்கேன். இந்த நோட் வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னென்னலாம் வந்து நான் மாசத்துக்கு வாங்குறேன் அப்படின்றதான் இந்த நோட்ல வந்து லிஸ்ட் வந்து போட்டு வந்து வச்சிருக்கேன். ஆஹ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் சைட்ல வேணும்னா அதை வந்து போட்டோவோ இல்லை வீடியோஸாவோ நான் வந்து ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மளிகை சாமான் பட்ஜெட்னு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து த்ரீ தௌசண்ட் வந்து என்னோட பட்ஜெட்ல வந்து இருக்கும். பட் த்ரீ தௌசண்ட்க்கு வாங்குவீங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுல இருந்து எப்படியாவது ஒரு இரநூறுவா முந்நூறுவா சேவிங்ஸ் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வர மாதிரி தான் எப்பவுமே ஆஹ் மளிகை சாமான் லிஸ்ட் வந்து போட்டு எடுத்துட்டு போவேன். அதே மாதிரி கம்பல்சரி கடைக்கு போகும்போது லிஸ்டா எழுதி என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவை அப்படின்றத ஒரு லிஸ்ட் போட்டு தான் வந்து எடுப்பேன். போன மாசம் வாங்கினதுல என்ன வந்து மீதி இருக்கோ அதை வந்து இப்ப போன மாசம் ஒரு கிலோ ஏதாவது வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதுல ஒரு கால் கிலோ மீதி இருக்கு அப்படின்னா இந்த தடவை வாங்கும்போது முக்கால் கிலோவா தான் வந்து வாங்குவேன். இதை மாதிரி கணக்கு பண்ணி தான் எப்பவுமே மளிகை சாமான் வாங்கும்போது கடைக்கு வந்து போய் வந்து வாங்குவேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ் எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் வாங்குறது என்னது, வீட்டுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி வந்து கண்டிப்பா வந்து தேவைப்படும். சாப்பாட்டு அரிசி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு டூ இயர்ஸா நான் கடையில வாங்குறதே வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட தீபாவளி ஃபண்ட் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நான் ஒரு ஃபண்டும் அவர் ஒரு ஃபண்டும் வந்து போடுவோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் இருபத்தஞ்சு கிலோ மூட்டை அரிசி வந்து கொடுப்பாங்க. அப்ப ரெண்டு வந்து ஐம்பது கிலோ அரிசி வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எங்களுக்கு ஒன் இயர் கிட்டே வந்து அந்த அரிசியே வந்து வந்துரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க இது வரைக்கும் அந்த டூ இயர்ஸாவே வந்து பாத்தீங்கன்னா அரிசிக்குன்னு தனியா ஸ்பெண்ட் பண்ணி நாங்க வந்து வாங்குறதே வந்து கிடையாது. அக்கா ஐம்பது கிலோ அரிசி உங்களுக்கு கரெக்டா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா வந்து கரெக்டா இருக்கும். ஏன் அப்படின்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா மதியம் ஒரு வேளை மட்டும்தான் ரைஸ் வந்து சமைப்போம். காலையில ஆஹ் இட்லி தோசை அந்த மாதிரி டிஃபன் தான் இருக்கும். நைட்டுக்குமே டிஃபன் தான் வந்து இருக்கிறதுனால ஒரு டைம் மட்டும்தான் சாதம் வந்து வடிப்போம். அதுவுமே ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று வந்து இருக்கும், அது கால் கிலோ பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஆஹ் அதுல வந்து நாங்க போட்டோம் அப்படின்னா மதியம் சாப்பிட்டது போக கொஞ்சம் எப்படியுமே மீதியே வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல சாப்பாட்டு அரிசி வந்து பெருசா வந்து வாங்குறது வந்து கிடையாது கடையில இருந்து. அடுத்தது அரிசியில பார்த்தோம் அப்படின்னா பச்சரிசி புழுங்கல் அரிசி வந்து கண்டிப்பா நமக்கு வந்து தேவைப்படும். நான் வந்து இட்லி தோசை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே வந்து நம்ம வீட்டுல வந்து இருக்கும். ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பச்சரிசி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஃபண்டு போடுறோம்னு சொல்லியிருந்தால தீபாவளி ஃபண்டு, அதுல வந்து ரெண்டு கிலோ வந்து பச்சரிசி வந்து நமக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்துருவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவேன்னா பொங்கல்லாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு கிலோ வந்து எடுத்து வச்சுப்பேன். இப்ப நாலு கிலோ வந்து நமக்கு வந்து தேவை வரும்ல, அந்த நாலு கிலோ வச்சு பாத்தீங்கன்னா மேக்சிமம் என்னால எவ்வளவு நாள் யூஸ் யூஸ் பண்ண முடியுதோ கண்டிப்பா நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா மாசத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாள் அந்த மாதிரிதான் வந்து இருக்கும். மத்தபடி வேற வேற மாத்தி மாத்தி தான் வந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆஹ் நம்ம ஃபண்டுல கொடுக்குற அரிசி வந்து என்கிட்ட இருக்கும். இதை தாண்டி நான் ரேஷன் கடையில இருந்து பச்சரிசி புழுங்கல் அரிசி ரெண்டுமே ரேஷன் கடையில இருந்து வந்து வாங்கிப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லாவே இருக்கும். ரேஷன்ல வாங்குறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வாஷ் பண்ணும் போது மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு மூணு தடவை நாலு தடவை வந்து பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஊற வச்சிருவேன். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில தான் எப்பவுமே மாவு வந்து அரைப்பேன். அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு சூப்பரா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசியோ புழுங்கல் அரிசியோ வந்து கடையில வந்து நம்ம வாங்குறது கிடையாது. ரேஷன் கடையில இருந்து வாங்குறோம். பட் சூப்பர் மார்க்கெட்ல இருந்துலாம் வந்து வாங்குறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரேஷன் கடையில ஒரு கிலோ அஞ்சு ரூபான்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட பட்ஜெட்ல வந்து பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் இருக்கும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ரேஷன்ல இருந்தா நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். தீபாவளி ஃபண்டுல கொடுக்கறது வந்து பொங்கல் செய்யறதுக்கு வந்து வச்சுப்பேன். இதை வந்து இட்லி தோசைக்கு வந்து கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி அரிசி. பிரியாணி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு தடவையாவது பிரியாணியோ இல்ல வெஜிடபிள் ரைஸோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பா பண்ணுவோம். எப்பவுமே சூப்பர் மார்க்கெட் போகும்போது மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து கண்டிப்பா வந்து வாங்கிடுவேன். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு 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 கிலோ அப்படின்றது ஆஹ் மேக்சிமம் ஒரு ரெண்டு மாசத்துக்கே வந்து வரும். இதை தாண்டி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தீபாவளி ஃபண்டுலயுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால இது ரெண்டுத்தையுமே வச்சு மேக்சிமம் ஒரு ஃபோர் மந்த்ஸ்ல இருந்து ஃபோர் மந்த்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி வச்சுதான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் லிஸ்ட் போடுறது வந்து அரிசி. ஆஹ் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, பிரியாணி அரிசி, இதுதான் வந்து லிஸ்ட் நம்மளோடது. இதுல வந்து எது தேவை அப்படின்றத பார்த்து நான் வந்து வாங்கிப்பேன். அடுத்தது லிஸ்ட் போடுறது என்னன்னு பாத்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து பருப்பு வகைகள் தான் வந்து அடுத்ததா வந்து பண்ணுவேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது நான் வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சிருந்தேன். ஸ்ரதன் என்ன பண்ணிட்டான்னா ஒரு பேனாவை எடுத்து ஃபுல்லா கிறுக்கிட்டான். அதனால ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் கொஞ்சம் கிறுக்கலா தான் வந்து இருக்கும், அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பு, துவரம் பத்து பருப்பு பத்தி பத்தி அடுத்தது பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே நான் ரேஷன்ல இருந்தா வந்து துவரம் பருப்பு வந்து வாங்கிப்பேன். அது இல்லாம ஆஹ் வேணும் அப்படின்னா ஒரு ஒரு ஹாஃப் கேஜ் வந்து மந்த்துக்கு வந்து வாங்குவேன் வெளியில இருந்து. அதாவது கடையில இருந்து வந்து வாங்குறது வந்து ஒரு அரை கிலோ மட்டும் தான் வாங்கி வச்சுப்பேன். மத்தபடி ரேஷன்ல வந்து ஒரு கிலோ வந்து கொடுப்பாங்க. அதையுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு வெயில்ல வந்து காய வச்சு அதுக்கப்புறமா வந்து எடுத்து வச்சுப்பேன். கடையில வாங்குறதுக்கும் இதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரிஞ்சதே வந்து கிடையாது. நம்ம நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரா வந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரேஷன்ல இருந்து ஒரு கிலோ துவரம் பருப்பு கிடைக்கும். கடையில இருந்து ஒரு அரை கிலோ துவரம் பருப்பு மட்டும்தான் நான் வந்து வாங்குவேன். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கடலை பருப்பு. கடலை பருப்புமே பாத்தீங்கன்னா நமக்கு தீபாவளி ஃபண்டுல வந்து கொடுத்துருவாங்க.
முக்கியமா ஃபண்டு போடுறதுக்கு முக்கியமான ரீசனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்லிகை சாமான், அதுக்காக மட்டும்தான் ஃபண்ட் வந்து நான் போடுறது. கடலை பருப்பு வந்து நான் மோஸ்ட்லி எதுக்காக யூஸ் பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும் தானே யூஸ் பண்ணுவோம். அதனால அதெல்லாம் ஒரு கிலோ வாங்கினாலே தாராளமா இருக்கும். எனக்கு தீபாவளி ஃபண்டுல வர்றதே வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படியே வச்சுப்பேன். சப்போஸ் எப்பவாவது பத்தல அப்படின்னா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியில இருந்து வாங்குற மாதிரி இருக்கும். மத்தபடி மந்த்லி வந்து பட்ஜெட் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா வந்து கடலைப்பருப்பு வந்து இருக்காது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பாசி பருப்பும் பச்சை பயிறு, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பு கண்டிப்பா கடையில இருந்து வந்து வாங்குவேன். எனக்கு எப்படியும் ஒரு ஆஹ் ஒரு அரை கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா வீட்டுல வந்து அடிக்கடி பாயாசம் அந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கு பச்சை பயிறு சாரி பாசிப்பயிறு வந்து கண்டிப்பா தேவைப்படும். பொங்கல் செய்யறதுக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால ஒரு அரை கிலோ வந்து ஒன் மந்த்துக்கு அவ்வளவுதான் வந்து வாங்குவேன். அதுவே எங்களுக்கு வந்து ரொம்பவே கரெக்டா வந்து இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பச்சை பயிறு, பச்சை பயிறு வந்து கண்டிப்பா ஒரு கிலோ வந்து வாங்கிடுவேன். ஏன்னா எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா பச்சை பயிறு வந்து கடையில் வந்து செய்வேன். பசங்களுக்கு அது ரொம்பவே நல்லது, நமக்குமே நல்லது அப்படின்றதுனால ஒரு கிலோ வந்து கம்பல்சரி வந்து வாங்குவேன். அந்த ஒன் கேஜி ஒன் மந்த்துக்குள்ள கண்டிப்பா எங்களுக்கு வந்து காலி வந்து ஆயிடும். அடுத்தது உளுந்து. உளுந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க பெரியம்மா ஊர்ல இருக்காங்க. அதனால அவங்க வந்து உளுந்து எங்களுக்கு அங்க இருந்து வாங்கிட்டு வந்து வந்து கொடுப்பாங்க. இங்க வாங்குறதை விட உளுந்து வந்து பாத்தீங்கன்னா அங்க ரொம்ப கம்மியான விலையில வந்து கிடைக்கும். கம்மினா இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோக்கு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா வரைக்குமே கம்மியா கிடைக்கிறதெல்லாம் இருக்கு. அந்த அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்க பெரியம்மா வந்து எங்க எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துருவாங்க. அம்மாக்கு, எனக்கு, தங்கச்சிக்கு மூணு பேருக்கு வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அம்மா தான் காசு கொடுப்பாங்க, அம்மா வந்து எங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைம் கருப்பு கருப்பு உளுந்தா வந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த ஆஹ் நம்ம ஊற வச்சு கையில இது பண்ணி அந்த மாதிரியும் உளுந்து வந்து கிடைக்கும். இல்ல அப்படின்னா நார்மல் உளுந்துமே வந்து வாங்கிட்டு வருவாங்க. அதனால உளுந்து வாங்குற வேலை வந்து எனக்கு கிடையாது. அம்மா வந்து எனக்கு உளுந்து வந்து கொடுத்துருவாங்க. இருந்தாலும் சப்போஸ் வெளியில வாங்க முடியல அப்படின்னா இட்லி தோசைக்கு அரைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அரை கிலோல இருந்து முக்கோ முக்கா கிலோ வந்து கடையில இருந்து நான் வந்து வாங்கிப்பேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து டிஃபன் செய்யறதுக்கு கண்டிப்பா ஏதாவது வேணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இட்லி தோசைக்கு வந்து ரேஷன்ல வந்து அரிசி கிடைக்குது, அதனால அதை வாஷ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். கோதுமை மாவு பாக்கெட் பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எங்க வீட்டுல சப்பாத்தி வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால மாவு இருந்துச்சு அப்படின்னா ஒரு கி அந்த அஞ்சு கிலோ பாக்கெட் மாவு வந்து வாங்கிப்போம். அது ஆக்சுவலா டிமார்ட் போனீங்க அப்படின்னா முன்னூத்தி இருபது ரூபாய்க்கும் இருநூத்தி எண்பது இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு வந்து அஞ்சு கிலோ வந்து கிடைக்கும். கரெக்டா பட்டோ? ஆஹ் அஞ்சு கிலோ வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு கிடைக்கும். நான் அங்க எதுல ரொம்ப கம்மியான அதாவது டிஸ்கவுண்டோட இருக்கும் அந்த கோதுமை மாவு தான் வந்து வாங்குவேன். பட் எனக்கு வந்து இந்த டூ எயிட்டி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து இருக்கும், மாவுமே ரொம்ப நல்லா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபைவ் கேஜி வந்து வாங்கினேன் அப்படின்னா எனக்கு வந்து வரும் ஒரு ரெண்டு மாசம் கண்டிப்பா வந்து வரும் ஃபைவ் கேஜி. ஏன்னா அடிக்கடி இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி தேவேஷ்க்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கறது, சப்பாத்தி தான் மோஸ்ட்லி வந்து போடுவோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி அந்த டூ இரநூத்தி எண்பது ரூபாவோடது அஞ்சு கிலோ பாக்கெட் வந்து கண்டிப்பா வந்து வாங்கிடுவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரவை பாக்கெட். ரவை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுப்பேன், இல்ல முக்கால் கிலோ அந்த மாதிரி தான் வந்து வாங்குவேன். ஏன்னா எப்பவாவது கேசரி வந்து செய்வோம் வீட்டுல, அதனால வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு ரவை வந்து கம்பல்சரி வாங்குவேன். அடுத்து வந்து கடலை மாவு. கடலை மாவு வந்து இந்த போண்டா பஜ்ஜி எல்லாம் போடுறதுக்கு கண்டிப்பா ஒரு அரை கிலோ வந்து கடலை மாவு வந்து கண்டிப்பா வந்து வாங்கிப்பேன். அடுத்தது சேமியா பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ரெண்டு பாக்கெட். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணுதான் வந்து செய்ய போறோம் அப்படின்றதுனால மேக்சிமம் அவ்வளவுதான் வந்து வாங்கிட்டு வருவேன். சப்போஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா பக்கத்துல இருக்க கடையில வந்து வாங்கிப்பேன். மந்த்லி லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சேமியா பாக்கெட் ரெண்டு பாக்கெட் தான் வந்து வாங்குவேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராகி மாவு வந்து போட்டிருக்கேன். பட் ராகி மாவுலாம் ரொம்ப ரேர் தான் வந்து செய்யறது. அதனால அப்ப வந்து மைண்ட் செட் எப்படி இருக்கோ, ஓகே இது கண்டிப்பா வேணும் அப்படின்னா வாங்குவேன், இல்லைன்னா வந்து கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது பச்சை பயிர் வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து கண்டிப்பா ஒரு ஹாஃப் கேஜி அரை கிலோவாவது கண்டிப்பா வந்து வாங்கிப்பேன். ஏன்னா ஆஹ் சட்னி அரைக்கிறது கண்டிப்பா வேர்க்கடலை தேவைப்படும். ஏதாவது ரைஸ்க்கு வந்து போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து கம்பல்சரி ஒரு அரை கிலோ வேர்க்கடலை வந்து வாங்கிப்பேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கொண்டக்கடலை. கொண்டக்கடலை கம்பல்சரி ஒரு கிலோவாவது வந்து வாங்குவேன். ஏன்னா இப்போல்லாம் சாலட் வேற செய்யறோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாவே வந்து தேவைப்படுது. பட் எங்க வீட்டுல எப்போ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சுண்டல் வந்து கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அரை அரை கிலோ பாக்கெட் வந்து ஒரு கிலோ கம்பல்சரி வந்து வாங்கிப்பேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து பாத்தீங்கன்னா சட்னி அரைக்கிறது கண்டிப்பா தேவைப்படும். ஒரு அரை கிலோ வந்து எப்போ எல்லாமே வந்து பாக்கெட்ல இருக்கிறது வந்து வாங்க மாட்டாங்க. டிமார்ட் போனோம்னா லூஸ்ல வந்து கிடைக்கும். அது வந்து பாக்கெட்ல இருக்கிறது லூஸ்ல இருக்கிறது ஒரு பத்து ரூபா கிட்ட வந்து கம்மியாவே கிடைக்கும் அப்படின்றதுனால லூஸ்ல இருக்கிறதா வாங்கி வாங்கி யூஸ் பண்றேன். பட் ரொம்பவே வந்து நல்லாவே இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான உப்பு, சர்க்கரை இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வாங்குறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு வந்து கம்பல்சரி வந்து வாங்குவேன். எப்ப வாங்கினாலுமே மா இதுக்கு போகும்போது ரெண்டு பாக்கெட் கல்லுப்பு வந்து கம்பல்சரி வந்து வாங்கிப்பேன். அந்த ரெண்டு பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு கல்லுப்பு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எப்பவுமே சாதம் வடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா உப்பு போட்டு தான் வந்து வடிப்பேன். அதே மாதிரி இதுக்கெல்லாம் கல்லுப்பு தான் கம்பல்சரி வந்து யூஸ் பண்ணுவேன். ஆஹ் குழம்புக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மோஸ்ட்லி யூஸ் பண்றது கல்லுப்பு தான். ஆஹ் நம்ம ஏதாவது பொரியல் ஏதாவது செய்யறோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த தூள் உப்பு மட்டும் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து சீக்கிரமா வந்து அப்படியே வந்து அந்த பொரியல் எல்லாம் அங்கங்க கல்லுப்பு போட்டா வந்து இருக்கும் அப்படின்றதுனால அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஆஹ் சாதம் வடிக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கல்லுப்பு தான். ரெண்டு பாக்கெட் காலி ஆயிடுமான்னு கேட்டீங்கன்னா ஆகாது. நெக்ஸ்ட் மந்த்ல கொஞ்சம் வந்து இருக்கும். அதுக்கேத்த மாதிரி அடுத்த மாசம் வந்து வாங்கிப்பேன். தூள் உப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் வந்து வாங்குவேன். அது வந்து கரெக்டா வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை. சர்க்கரையுமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரேஷன்ல வந்து கிடைச்சிரும். ஆஹ் மோஸ்ட்லி வந்து அவரும் டீ குடிக்க மாட்டாரு, நானும் டீ குடிக்க மாட்டேன். அதனால எங்களுக்கு வந்து சர்க்கரைக்கு பெருசா வேலையே இருக்காது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் ஆஹ் ஏதாவது ப- சப்போஸ் யாராவது வராங்க, இல்லைன்னா இவருக்கே காஃபி போட்டு கொடுக்குறோம், டீ போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ பாக்கெட் தான் ஒண்ணு வா வந்து வாங்குவோம். அது ஒன் மந்த்துக்கு வந்து எங்களுக்கு கரெக்டா வந்து இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புளி. புளியுமே வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. பெரியம்மாட்ட சொல்லி மொத்தமா முன்னாடி சொன்ன மாதிரி அஞ்சு பேருக்கும் சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால அவங்க வந்து ஒரு ஒரு கிலோ புளி அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாங்கன்னா அது வரும் ரெண்டு மூணு மாசத்துக்கு கண்டிப்பா வந்து வரும். ரெண்டு மூணு மாசத்துக்கு மேலேயே வந்து வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மசாலா பொருளை சொல்லாம அடுத்தது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு வந்து பாத்தீங்கன்னா நூறு கிராம் இரநூறு கிராம் இருக்கும். இரநூறு கிராம் வந்து எப்பவுமே வந்து வாங்கி வச்சுப்பேன். ஆஹ் அதுல தாளிச்சதெல்லாம் போக மீதி இருந்துச்சு அப்படின்னா அது அடுத்த மாசத்துல கொஞ்சம் கம்மி பண்ணி வந்து வாங்கிப்பேன். அதை மாதிரிதான் வந்து பண்ணுவேன். அடுத்தது சீரகம் வந்து கண்டிப்பா வந்து வாங்குவேன். ஏன்னா ரசம் வைக்கிறதுக்கு பொரியல்லாம் பண்ணும்போது சீரகம் போட்டு கண்டிப்பா வந்து பண்ணுவேன். சாம்பாருக்குமே சீரகம் யூஸ் பண்றதுனால சீரகம் பாக்கெட் வந்து கொஞ்சம் பெரிய பாக்கெட்டா இருக்கும்ல, அந்த கால் கிலோ பாக்கெட் வந்து ஒண்ணு வந்து வாங்கிப்பேன். பட் அதுவே ரெண்டு மாசத்துக்கு கண்டிப்பா எங்களுக்கு வந்து வரும். அடுத்தது மிளகு, மிளகு விலைலாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கிராம் நூறு கிராம் மட்டும்தான் மிளகு வாங்குவேன். அதுக்கு மேல கண்டிப்பா வாங்கவே மாட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த தனியா சோம்பு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஃபண்டுல இருந்தே வந்து கிடைக்கும். அதனால அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன் மேக்சிமம். காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாவுமே தீபாவளி ஃபண்ட்ல வந்து எங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. போன தடவை என்ன பண்ணிட்டேன்னா காஞ்ச மிளகா வந்து ரெண்டு கிலோ காஞ்ச மிளகா வரும்னு நினைக்கிறேன். இப்ப ரெண்டு ஃபண்டுன்றதுனால நாலு கிலோ காஞ்ச மிளகா வந்து வரும். கூடவே தனியாவுமே வந்து கொடுத்துருவாங்க. போன தடவை மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணல. ஆனா ஒரு ஒரு தடவையும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சமா தாளிக்கிறதுக்கு மட்டும் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா ரொம்ப நாள் இருந்தா அது வீணா போயிடும் அப்படின்றதுனால வந்த உடனே ஃபுல்லா காய வச்சுட்டு அது கூட மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து தேவைப்படும்ல அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுல போட்டு மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூளுக்கு வந்து அரைச்சு வச்சுட்டு கொஞ்சமா மட்டும் பாத்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுப்பேன். சப்போஸ் கொஞ்ச நாள்ல ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அது காலி ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் கடைக்கு போகும்போது கால் கால் கிலோ மட்டும்தான் காஞ்ச மிளகாய் வந்து கம்பல்சரி வந்து வாங்குவேன். பெருங்காய டப்பா வந்து ஒண்ணு வாங்கினா அப்படின்னாலே கண்டிப்பா மூணு மாசத்துக்கு கண்டிப்பா எனக்கு வந்து வந்துரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏதாவது ஸ்பைசியா சமைக்கிறோம், பிரியாணி அதெல்லாம் சமைக்கிறோம் அப்படின்னா இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த பிரியாணி இலை இதெல்லாம் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பத்து ரூபா பாக்கெட் வந்து கிடைக்கும். அது வந்து தனித்தனியாலாம் வந்து மேக்சிமம் வாங்க மாட்டேன். அந்த பத்து ரூபா பாக்கெட்டே வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு பத்து பாக்கெட் அது மாதிரி வாங்கி வச்சிருவோம். நூறு ரூபாய்க்கு வந்து அது வாங்கிட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். தேவையானப்போ எடுத்து வந்து யூஸ் வந்து பண்ணிப்பேன். அடுத்தது எண்ணெய். எண்ணெயை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சமையல் எண்ணெய். சமையல் எண்ணெய் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரே எண்ணெய் வந்து கண்டிப்பா யூஸ் பண்ண மாட்டேன். ரேஷன்ல பாமாயில் வந்து கிடைக்கும். பாமாயில் யூஸ் பண்ணுவீங்களா நீங்க? ஏன்னா நிறைய பேர் பாமாயில் வந்து நல்லது இல்லை, யூஸ் பண்ணக்கூடாது அப்படி இப்படி எல்லாம் வந்து சொல்றாங்க. பட் அதே மாதிரி ஒரே ஆயில ரிப்பீட்டடா டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுமே வந்து சொல்லுவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு எண்ணெய் வந்து கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணுவேன். ஒண்ணு வந்து வெளியில இருந்து வாங்குற கோல்டு வின்னர் வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணுவேன். முன்னாடி எல்லாம் அஞ்சு லிட்டர் can வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பட் இப்போ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எண்ணெயுமே ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எண்ணெய் நிறைய சேர்த்துக்க கூடாது அப்படின்றதுனால. ஆஹ் ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு கிலோல ரெண்டு கிலோ வந்து எண்ணெய் வந்து கடையில இருந்து கோல்டு வின்னர் வந்து ரெண்டு லிட்டர் வந்து வாங்குறேன் அப்படின்னா நமக்கு ஒரு லிட்டர் வந்து பாத்தீங்கன்னா பாம் ஆயில் வந்து கிடைக்கும். அதை என்ன பண்ணுவேன்னா பாம் ஆயில் வாங்கிட்டு வந்து அது அப்படியே கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது மட்டும் தெரியும். அதனால வானல்ல ஊத்தி நல்லா கொதிக்க வச்சிருவேன். நல்ல எண்ணெய் கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா முருங்கை இலை இருக்குல்ல, அந்த முருங்கை இலையை உருவி அதுல போட்டோம் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோல்டு வின்னர் மாதிரியே நல்லா தெளிஞ்சு சூப்பரா வந்து ஆயிடும். அதனால அதை வந்து வடிகட்டி அதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டில ஊத்தி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த எண்ணெயும் அந்த எண்ணெயும் மாத்தி மாத்தி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். மேக்சிமம் எனக்கு ஒரு மாசத்துக்கு ரெண்டு லிட்டரு, ரெண்டுல இருந்து ரெண்டு லிட்டர் தான் வந்து எண்ணெய் தேவைப்படும். அதுவே நான் கொஞ்சம் ஜாஸ்தியா சொல்றேன்னு நினைக்கிறேன். பட் எங்க வீட்டுல எப்பவுமே பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு குழம்பு வைப்போம். அது இல்லாம ரெண்டு பொரியல் இருக்கும். ஆஹ் வேற ஏதாவது வந்து சமைக்கிறதுக்கு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். பட் இதெல்லாம் இருந்தாலுமே மாசத்துக்கு எனக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரை லிட்டர் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா வந்து போகும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நெய். நல்லெண்ணெய்லாம் நல்லெண்ணெயுமே வந்து வாங்குவோம். பட் அதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் தான். நல்லெண்ணெய்லாம் வந்து எப்பவாவது தான் சமைக்கிறதுக்கு வந்து வாங்குறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெய். நெய்யுமே வந்து பாத்தீங்கன்னா அம்மா ஏதாவது ஊர்ல இருந்து யாராவது கொடுத்தாங்க அங்க இருந்து வாங்குறதோட சே சரி. பட் இங்க வந்து நெய் வந்து நாங்க பெருசா யூஸ் பண்றது இல்ல. ஏன்னா நான் வந்து நெய் சாப்பிட மாட்டேன் சுத்தமா. அவருக்குமே வந்து நெய் வந்து பண்ணி கொடுப்பேன். ஏன் தங்க பாக்குற? நெய் வந்து பண்ணி கொடுப்பேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா ரொம்ப லிமிட்டடா தான் வந்து நெய் எல்லாமே வந்து சேர்க்கறது. பசங்க ரெண்டு பேருக்கும் தோசை எல்லாம் ஊத்தும் போது நெய் வந்து ஊத்தி கொடுப்பேன். பட் அது வந்து நல்ல நெய், இங்க வாங்குறதெல்லாம் நல்ல நெய்யா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அதனால ஊர்ல இருந்து கிடைக்கும் போது மட்டும் தான் நெய் யூஸ் பண்றது. மத்தபடி நெய் வந்து பெருசா யூஸ் பண்றது இல்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பயங்கர விலை தேங்காய் எண்ணெய். எங்க ஊர்ல எங்க பெரியம்மா வந்து வாங்கி கொடுப்பாங்க. நீங்க எவ்வளவு தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்குறீங்கன்னு தெரியல. பட் எங்க பெரியம்மா வந்து ஒரு லிட்டர் நூறு ரூபாய்க்கு வந்து வாங்கி கொடுப்பாங்க. அது எப்படின்னா ஊர்ல அங்கேயே மரத்துல இருந்து எடுத்து காய வச்சு அங்கேயே செக்குல ஆட்டி கொடுப்பாங்கல்ல அந்த எண்ணெய். ஆஹ் வரும்போது ஊர்ல இருந்து வரும்போது ஒரு அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு சில டைம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அம்மா நானு தங்கச்சி மூணு பேருமே வந்து ஷேர் பண்ணி வந்து எடுத்துப்போம். அந்த எண்ணெய் வரும் எங்களுக்கு. டெய்லியுமே எதுக்கும் தலையில எண்ணெய் வைக்கிறோம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் யூஸ் பண்ணாலே போதும், அவ்வளோ ஸ்மெல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரிஜினல் எண்ணெய் அப்படின்றது நல்லாவே தெரியும். விலையுமே ரொம்ப கம்மியா இருக்கும். பட் அவ்வளோ குவாலிட்டியா வந்திருக்கும். அதனால இங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் வாங்கினது எனக்கு ஞாபகமே வந்து கிடையாது. அதனால தேங்காய் எண்ணெய் வந்து எப்பவுமே ஊர்ல இருந்தா வாங்குவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து கண்டிப்பா வாங்குவேன் வீட்டுக்கு. தனியா தூள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூறு கிராம் பேக்கெட் இருக்கும்ல, அது வந்து தனியாத்தூள் வந்து வாங்கி வச்சுப்பேன். பட் அது மட்டும் தனியாத்தூள் மட்டும் எனக்கு கொஞ்சம் பக்கத்துல போய் வாங்குற மாதிரி இருக்கும். சில டைம் வந்து பாத்தீங்கன்னா இரநூத்தம்பது அதை கால் கிலோ பேக்கெட் இருக்கும்ல, அது வந்து வாங்கிப்பேன். அடுத்தது மிளகாத்தூள் வந்து வெறும் மிளகாத்தூள் எனக்கு கண்டிப்பா தேவைப்படும். வெறும் மிளகாத்தூள் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு அரை கிலோவாவது வந்து வாங்குவேன். எனக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் எல்லாத்துலயும் குழம்பு மிளகாத்தூளை தாண்டி பொரியெல்லாம் பண்ணும்போது வெறும் மிளகாத்தூள் தான் நிறைய சேர்த்துப்பேன். சப்போஸ் அதுலயுமே மீதி வந்து இருக்கும் இருந்துச்சுன்னா அதை வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரம் மசாலா. கரம் மசாலாலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூறு கிராம் நூத்தம்பது கிராம் இருக்கும்ல, அதுதான் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். கரம் மசாலாலாம் ரொம்ப ரேரா தான் வந்து எதுலயாவது வந்து சேர்க்கிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இட்லி பொடி. இட்லி பொடி வந்து பாத்தீங்கன்னா கடலைப்பருப்பு தீபாவளி ஃபண்டுல வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஒன் கிலோ ரெண்டு கே கிலோ வந்துச்சுன்னா அதுல ஒரு கிலோ எடுத்து வீட்லயே வந்து மேக்சிமம் இட்லி பொடி வந்து அரைச்சு வந்து வச்சுப்பேன். சில டைம் எப்பவாவது இட்லி பொடி அரைக்க நேரம் இல்லை அப்படின்னா பக்கத்துல போய் வாங்கிக்கிறது. ஏன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கும் போது ஆஹ் இட்லி பொடி வந்து வாங்குவோம். பட் நிறையெல்லாம் வந்து வாங்க மாட்டேன். ஆஹ் கம்மியா தான் வந்து கால் கிலோ பாக்கெட் மட்டும் தான் வாங்குவேன். வேணும் அப்படின்னா வெளியில இருந்து வாங்கிப்போம். மற்றபடி சட்னிலாம் அரைக்கிறதுனால அதுவுமே வந்து தேவைப்படாது. அதனால பிரியாணி மசாலா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நூறு கிராம் பாக்கெட் வந்து ரெண்டு பாக்கெட் வந்து வாங்கி வச்சுப்பேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா டீ தூள், காஃபி தூள் இதெல்லாம் வந்து சத்து மாவு கஞ்சியுமே வந்து வாங்குவோம் முன்னாடி எல்லாம். பட் இப்போ வந்து வீட்லயே ரெடி பண்ணது இருக்கிறதுனால சத்து மாவு கஞ்சி கடையில இருந்து வாங்குறது வந்து கிடையாது. டீ காஃபி குடிக்கிற பழக்கம் அவருக்கும் இல்லை எனக்கும் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சுப்போம். மேபி யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒண்ணு வாங்கணும் அப்படின்னாலே அதுவே ரொம்ப நாள் வந்து இருக்கும். ஆல்மோஸ்ட் ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு மேல கூட இருக்கும். ஆஹ் இப்பெல்லாம் தேவேஷ் வந்து டீ குடிக்கிறான், அதனால தேவைப்படுது எங்களுக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்பளம், இந்த ஊறுகாய் பாக்கெட்டு இதெல்லாம் வந்து வாங்குவேன். பட் இப்ப அது ரெண்டுத்தையுமே வந்து கட் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா லோ பிபி வந்து இருக்கு. அதனால டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அஹ் ஊறுகாய்லாம் நான் சாப்பிடவே கூடாது. முன்னாடி எல்லாம் டிமார்ட் போகும்போது ரெண்டு பாட்டில் ஊறுகாய் பாட்டில் வாங்கினேன்னா பெருசு, அந்த ரெண்டு பாட்டிலுமே நான் மட்டும்தான் காலி பண்ணுவேன். அஹ் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல ரெண்டு பாட்டிலுமே வந்து காலி ஆயிடும். அதே மாதிரி அப்பளமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ச- பொரிச்சு பொரிச்சு எப்ப வேணாலும் வந்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். பட் அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஊறுகாவே இனிமே நீ தொடவே கூடாது அப்படின்னு சொன்னதுனால ஊறுகாய் வந்து வாங்குறது கிடையாது. எல்லாத்துலயும் ஊறுகாய் சேர்த்துப்பேன். பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து ஊறுகாய் இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போல்லாம் ஊறுகாய் வந்து வாங்குறதே வந்து கிடையாது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கண்டிப்பா பூஜை திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குவோம்ல, அதாவது விளக்கேத்துற எண்ணெயில இருந்து திரி, ஊதுவத்தி, தீப்பெட்டி, அப்புறம் வந்து தசாங்கம் பொடி, கற்பூரம், கோலப்பொடி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மந்த்லி பட்ஜெட்ல இது எல்லாமே வந்து இருக்கும். எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து வாங்கிப்பேன். திரியெல்லாம் ஒரு தடவை மொத்தமா வாங்கி வச்சிட்டேன் அப்படின்னா அதுவே ஜாஸ்தியா வந்து இருக்கும். ஊதுவத்தி, தீப்பெட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபுல் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அது வந்து வாங்கி வச்சுப்பேன். கற்பூரமே ஒரு பெரிய பாக்கெட் ஒன்று வாங்கினேன்னா ஒரு மாசத்துக்கு வந்து சரியா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து வாங்குவோம். சோப் வந்து பாத்தீங்கன்னா மைசூர் சாண்டல் வந்து வாங்குவோம். அந்த மூணு இருக்கும்ல, ஆஹ் சிங்கிள் எப்பவுமே வாங்க மாட்டோம். அந்த மூணா இருக்கிறது வந்து வாங்கி வச்சுப்போம். அது இருநூத்தி இருபது ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அது எப்படியும் ரெண்டு சோப்பு, ஆமா ரெண்டு சோப்பு, மூணு சோப்புமே, அதாங்க மூணு சோப்புமே காலி ஆயிடுமா? ரெண்டு சோப்பு தான் காலி ஆகும், ஒரு சோப்பு வந்து இருக்கும். அடுத்த தடவை மறுபடியும் அந்த மூணு தான் வந்து வாங்குவோம். அப்படிதான் வந்து மாசம் மாசம் அந்த ஒரு பாக்ஸ் வந்து ஃபுல்லா கண்டிப்பா வந்து வாங்கிருவோம். அடுத்தது ஷாம்பு வந்து வாங்குவேன். டெய்லி ஹேர் வாஷ் பண்றதுனால எப்பவுமே பாட்டில் ஷாம்பு எல்லாம் நான் வாங்குறதே வாங்குனதே கிடையாது. ஆஹ் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் ஷாம்பு வந்து வாங்கிப்பேன். ஒரு முப்பது இல்ல ஐம்பது அந்த மாதிரி மொத்தமா வந்து சரமா வாங்கி வச்சுப்பேன். எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் வந்து ஹேர் வாஷ் வந்து கண்டிப்பா டெய்லி தான் ஹேர் வாஷ் பண்றேன். அதனால ஷாம்பு வந்து கண்டிப்பா தேவைப்படும். பேஸ்ட் வந்து வாங்குவோம். அந்த பெரிய இது வாங்கணும்னா ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் கண்டிப்பா வந்து வரும். அடுத்தது வந்து வாஷிங் பவுடர், ஆஹ் மிஷினுக்கு போடுறது வந்து அந்த லிக்விட் வந்து வாங்குவார் அவர் தான். வாங்கினாருன்னா ரெண்டு மாசத்துக்கு வந்து அது கண்டிப்பா வந்து வரும். அடுத்து வந்து துணி பவுடர் வந்து மோஸ்ட்லி எல்லாம் வாங்குறது இல்ல. இந்த சின்ன பாக்கெட் ஒரு அரை கிலோ வாங்கணும் அப்படின்னாலே கண்டிப்பா அது ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வந்து வரும். ஏன்னா மோஸ்ட்லி மிஷின்ல போடுறதுனால வாஷிங் பவுடர் வந்து துணி பவுடர் வந்து வாங்குறது இல்ல. சோப்புமே ரேஷன்ல கொடுக்குற சோப்பு, துணி சோப்பு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து வந்து பாத்ரூம் கிளீன் பண்றது கண்டிப்பா வந்து வாங்குவோம். அது வந்து மந்த்லி ஒன்ஸ் அதான் வாங்கணும்னா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வந்து வரும். ஆஹ் அடுத்த தடவை வாங்கும்போது ஒரு மாசம் விட்டு ஒரு மாசம் அந்த மாதிரி வந்து வாங்கிப்போம். அடுத்தது விம் சோப்பு, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு இருக்குல்ல, அது கண்டிப்பா ரெண்டு சோப்பு வந்து வாங்கிப்பேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீடு கிளீன் பண்ற லிக்விட், அது ஒண்ணு வாங்கினா ரெண்டு மாசத்துக்கு கண்டிப்பா வந்து வரும். அடுத்தது கம்ஃபர்ட், கம்ஃபர்ட்டுமே அந்த பெரிய பாட்டில் ஒண்ணு வாங்கினேன் அப்படின்னா ஒரு மாசத்துல இருந்து ஒன்றரை மாசம் எனக்கு கண்டிப்பா வந்து வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான். தம்பிக்கு முன்னாடிலாம் பேபி சோப் வந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்ப அவனுக்கு மட்டும் தனியா வாங்குவோம்.
அவ்வளவுதான் வந்து வாங்குறது. எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி பேம்பர்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் வந்து கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிமார்ட்ல பாப்கார்ன் வந்து கண்டிப்பா வந்து வாங்குவோம். ஏன்னா வாரத்துல நாலு நாள் கண்டிப்பா வீட்டுல வந்து படம் எப்படியும் பார்ப்போமா, அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பேக்கெட் ஒன்று இருக்கும், ஃபுல் பேக்கெட்டு. அதுல வந்து நாலு மொத்தம் இருக்கும். அந்த பேக்கெட் வந்து ஒரு மாசத்துக்கு வந்து வாங்கி வைப்பேன். ஆஹ் இது இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா மாசம் என்னோட மளிகை சாமான் லிஸ்ட். இதை தாண்டி நான் எதுவும் பெருசா என்னோட பட்ஜெட் வந்து இருக்காது. ஆஹ் நீங்க கேட்டதுனால இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் என்ன முடிஞ்ச வரைக்கும் லிஸ்ட் வந்து சைட்ல இந்த சைடோ இல்ல இந்த சைடோ ஆட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஆட் பண்றேன். Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. Thank you. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.